மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி நமக்கு பல சிந்தனைகளை நமக்கு வழங்கினாலும் இயேசு நமக்கு தெளிவாக தம் சீடர்களுக்கு சுட்டிக்காட்ட ஆசைப்படுவது நம்முடைய நெறிகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. கண்ணால் காண முடியாத கடவுளை நான் அன்பு செய்து கொள்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு கண்ணுக்கு முன் இருக்கிற கடவுளின் சாயலாக இருக்கிற அயலாரை நாம் அன்பு செய்யாமல் இருப்பது தவறாக இருக்கிறது. எனவே இயேசு நமக்கு கற்றுத்தருவது, முதலில் நீ கண்ணால் காண்கிற உன் அயலாரோடு உள்ள உறவை சிக்கலை சரி செய்து கொள். இன்றைய நற்செய்தி நமக்கு முன் படைக்கிற பாடமாகவும் இதாகவே இருக்கிறது. இதற்காக பரிசேயர்கள் அரை நெறியை காட்டிலும் இயேசுவை பின்பற்றுபவர்களுடைய அறநெறி சிறந்ததாக இருக்க வேண்டும். பரிசேயர்களின் அறநெறி என்பது சட்டம் மட்டுமே சார்ந்தது. ஆனால் இயேசுடைய அறநெறி இரக்கம், அன்பு, மன்னிப்பு இவற்றை மையப்படுத்தியதாக இருக்கிறது. இதற்கு பரிசேயருடைய சட்டங்களில் எந்த ஒரு இடமும் இல்லாத ஒரு தன்மையை பார்க்கிறோம். ஆக இயேசு இன்றைக்கு விண்ணரசில் நாம் எப்படி உட்புக முடியும், எப்படி நாம் உட்புக வேண்டும் என அவர் சொல்கிறார். அதற்கு அவர் சொல்கிறார், தன் சகோதர சகோதரிடம் சினம் கொள்பவன் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவான், அவன் எரி நரகத்திற்கு ஆளாவான் என்று சொல்கிறார். ஆக அதற்கு நிறைய காரியங்களை அவர் சொல்கிறார். நாம் உதாரணமாக நாம் பார்க்கிற பொழுது 10 கட்டளைகளில் ஒன்றாக இருக்கிற கொலை செய்யாதிருப்பாயாக என்பதில் நாம் ஒருவரை கொலை செய்வதை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. மேலும் ஒருவருடைய பெயரை நாம் கெடுக்காமல் இருப்பது, அவருக்கு எதிராக பொய் சாட்சி சொல்லாமல் இருப்பது, புறம் கூறாமல் இருப்பது, ஒருவரிடம் கோபம் கொள்ளாமல் இருப்பது, வைராக்கியம் காட்டிக்கொள்ளாமல் இருப்பது, பகையை வளர்க்காமல் இருப்பது, இவை அனைத்துமே நாம் ஒருவரை கொலை செய்வதற்கு சமமான செயலாக இருக்கும். எனவே கொலை செய்யாது இருப்பாயாக என்பது ஒருவரை கத்தியால் நாம் காயப்படுத்துவதோ அவருக்கு உயிருக்கு நாம் பங்கம் விளைவிப்பதோ அல்ல. மாறாக இதை போன்ற செயல்களில் நாம் ஈடுபடாமல் இருப்பதும் ஒருவரை கொலை செய்யாமல் இருப்பதுதான். எனவே இயேசு திரும்ப நமக்கு சொல்வது, தன் சகோதரிடம் சினம் கொள்பவன் எவனும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவான். முட்டாளே என அழைக்காதே, அறிவிலே என அழைக்காதே, எரிநரகத்திற்கு ஆளாக்கப்படுவா என மிக கடுமையான ஒரு வார்த்தைகளை நாம் பயன்படுத்தாமல் இருக்க நமக்கு பாடம் கற்றுத் தருவதை நாம் பார்க்கிறோம்.
ஆக இந்த எரிநரகம் என்பது நாம் யூதருடைய வாழ்க்கையிலே பார்க்கிற பொழுது இது மிக முக்கியமான ஒரு மையமான ஒரு வார்த்தையாக இந்த எரிநரகத்தை பயன்படுத்துகிறார்கள். இந்த எரிநரகம் எங்கு இருக்கிறது என்று நாம் பார்க்கிற பொழுது 2 குறிப்பேடு புத்தகம் 28 1வது வார்த்தையிலிருந்து 4வது வார்த்தை இது நமக்கு கற்றுத் தருகிறது. எரிநரகம் என்பதனுடைய பொருள் எங்கு இருக்கிறது எனில், இது எருசலேமின் தென்மேற்கில் இருக்கக்கூடிய பென்யமின் பள்ளத்தாக்கை குறிக்கிறது. இங்குதான் ஆகாஷ் மன்னன் பாகால் தெய்வங்களுக்கு வார்ப்பு சிலைகளை செய்தான். இந்த பள்ளத்தில்தான் அந்த தெய்வங்களுக்கு தூபம் காட்டினான். ஆண்டவர் முன்னிலையில் அருவருக்கத்தக்க வகையில் தனது புதல்வர்களையே தீயிலிட்டு அவன் எரித்தான். ஆக இந்த இடத்தை தான் யூதர்கள் மிக முக்கியமாக மையப்படுத்தி எரிநரகம் என இந்த இடத்தை தான் குறிப்பிடுகிறார்கள். அதன் பிறகு ஆகாசனுக்கு பிறகு வந்த யோசியா அரசன் இதை அடியோடு அழித்தார். பாகால் தெய்வமான மேலேக்குக்கு சிலைக்கும் யாரும் தங்கள் புதல்வர்களை பலியிடாதவாறு அதை அப்புறப்படுத்தினார். அனைத்தையுமே தகர்த்தெறிந்தார். பீடங்களை உடைத்தார். மனித எலும்புகளால் நிரப்பினார். இவ்வாறு அவர் இந்த இடமே மாசுபட்ட இடமாக, மனிதர்கள் வாழ்வதற்கே தகுதியற்ற இடமாக, அருவருக்கத்தக்க இடமாக அது மாறியதை நாம் பார்க்கிறோம். நாம் இப்பொழுது சிந்திக்க வேண்டியது, இப்படிப்பட்ட இடங்கள்தான் எரிநரகம் என அழைக்கப்படுகிறது. ஆக இயேசு நமக்கு கற்றுத்தருவது, நம்முடைய சகோதர சகோதரிகளை நாம் அன்பு செய்துவதோடு நின்று விடாமல் அவருடைய வாழ்க்கைக்கும் அவர்களுக்கும் கடினமான வார்த்தைகள், அவப்பெயர்கள் விளைவிக்காமல் இருக்கவும் நம்மை இந்த நாளிலே அழைக்கிறார். ஆக பக்தி என்பது மிகவும் சிறந்ததாக இருக்க வேண்டும். ஆக பக்திக்கும் பாசாங்குக்கும் இடையில் ஒரு மெல்லிய கோடுதான் உள்ளது. ஆக நாம் சில வேளைகளில் பக்தியோடு இருக்கிறோமா அல்லது பாசாங்கிற்கு இடம் கொடுக்கிறோமா என்பதையும் இந்த நாளிலே இயேசு சிந்தித்து பார்க்க அழைக்கிறார். எனவே நாம் சகோதர சகோதரியிடம் உறவு கொள்ளவும் அன்பு கொள்ளவும் நம்முடைய வாழ்வு அதற்காகவே பயணிக்கக்கூடியதாகவும் இருக்கிற அருள் வளத்தை இறைவனிடம் நாம் கேட்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.